MERCURY channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரக்ஷனா. நம்ம நீயா நானால பார்த்திருப்போம், அரசியல் மோசம்னு சொல்றவங்க ஒரு பக்கம், அரசியல் மோசம் இல்லை அது மேல நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம் பேசினாங்க. அது இப்ப பெருமளவு பேசப்பட்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதுல ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் ஒரு சாமானியரோட ஒரு பார்வையில இருந்து ரொம்ப அழகா பேசின திருமதி தனசக்தி அவர்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். 8 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுலேருந்து ஐடி ப்ரூஃப்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ தான் வந்து ஒரு ஜீவோ கேள்விப்படுறேன். அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வர்ற பெண்களுக்கு தாசில்தார் ஆர்ஐ இவங்கெல்லாம் போய் விசாரித்து உண்மை இருக்கும் பட்சத்தில் அந்த ரேஷன் கார்டு அந்த பொண்ணு கொடுக்கலாம். நான் இருக்கு.
இப்படிலாம் ஸ்கீம் இருக்கு.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்ப்பா.
ஸோ உங்க வீடியோ நாங்க எல்லாரும் பார்த்தோம், ஷோலையும் பார்த்தோம், அடுத்து இன்ஸ்டா அப்படி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஒரு 30 செகண்ட் வீடியோ தான் பேசுனீங்க உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த. அது இப்போ எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்மளோட முதலமைச்சர் ஐயா கூட அதை பார்த்து பேசியிருந்தாரு. அந்த ஒரு பதட்டம் அது அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு இது புதுசு. எனக்கு இந்த வெளிச்சங்கள்ங்கிறது ரொம்ப புதுசு. பயம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு படபடப்பு வந்துச்சு, நர்வஸ் வந்துச்சு.
ம்.
ஆனால் வந்து ஒரு எங்கேயோ ஒரு சின்ன ஊரில் ஒரு என்னோட ஒரு குரல் வந்து ஒரு எளிய குரல், நிஜமாவே அது ரொம்ப சின்ன குரல். அந்த குரல் இவ்வளோ மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்காக எனக்காக வருந்தின நிறைய பின்னூட்டங்கள்லாம் பார்த்து ரொம்ப சிலிர்த்து போனேன். ஆனால் எனக்கு இது புதுசு. ஃபஸ்ட்டு நர்வஸ் தான் ஆனேன்.
ம்.
எனக்கு நைட்டு உறக்கத்தெல்லாம் நான் பேசின குரல் மறுபடியும் எனக்கே கேட்குது. ஏன்னா வரிசையாக அப்படி கேட்டு எல்லாரும் அனுப்புகிறாங்க, நண்பர்கள் எல்லாரும்.
ஆமா.
அதில் வந்து முக்கியமாக முதலமைச்சர் ஐயாவோட பார்வைக்கு போய் அவங்க அதை மென்ஷன் பண்ணது இருக்கு இல்லையா, அது ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எளிய குரலை கூட அவர் உற்று நோக்கிறது இருக்கு இல்லையா.
ம்.
இப்போ அவங்களுக்கு 1008 பணிக்கிடையில் ஏன் குரலை அவங்க கேட்கணும்னு என்ன இருக்குது, அதை கேட்டு அதுக்கு ஒரு பதில் அது ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு பெரிய பிரச்சார மேடையில் அது எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அவர் சந்தோஷத்தையும் பகிர்ந்தார்.
ம்.
உங்களோட சந்தோஷம் எனக்கும் சந்தோஷம், நான் உங்களுக்காக தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற அவர் சொல்கிறது வந்து உங்களுக்காக தான் என்னோட எல்லா ஒவ்வொரு கையெழுத்தும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்.
எமோஷனல் ஆனது என்னென்னா, பல பெண்கள் நானும் இந்த பிரச்சனையை சந்தித்தேன், எங்கள் அம்மா இந்த பிரச்சனையை சந்தித்தாங்க, நாங்கள் பல வருஷம் அதுக்காக போராடணும்.
ஆமா.
கைடாக இருக்கிற ஒரு அம்மா இதே பிரச்சனையில் 10 ஆண்டு காலமாக அவங்களோட ரேஷன் கார்டு கிடைக்காம 3 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஓ!
வீட்டு வேலைக்கு போகிறவங்க இதே இஷ்யூ தான் அவங்களுக்கும், ரேஷன் கார்டு கிடைக்கல, நீங்கள் விளக்கேற்றி வச்சுருக்கீங்க, பல பெண்களுக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சுருக்கீங்க, இப்படி ஒரு ஜீவோ இருக்குன்னு நீங்கள் வெளியே சொல்லி நிறையா பேரோட லைஃப்பில் நீங்கள் ஒரு சின்ன விளக்கேற்றி வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், நான் உடனே இந்த நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு நான் ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்க போகிறேன் ஏன்னா இந்த அம்மா வீட்டில் நீங்கள் திருமணமாகி விவாகரத்தான பிறகு அம்மா வீட்டுக்கு போய் வாழ்கிற பெண்கள் நிலைமையெல்லாம் பாருங்களேன், முழுசாக சந்தோஷமான திருப்தியான வாழ்க்கையே இருக்காது.
ம். ஆமா.
அனுதினமும் அவங்களுக்கு ஏதோ ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இண்டிபெண்ட் இருக்காது அவங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் இண்டிபெண்ட்டாக ஒரு சமையல் கூட செஞ்சு சாப்பிட முடியாது. அது வரைக்கும் அதே அம்மா வீட்டில் சாப்பிட்ருப்போம், நமக்கு தோணாது. இப்போ தான் வித்தியாசமாக தோணும். அப்போ இந்த ரேஷன் கார்டுங்கிறது உணவு ஆதாரம். இந்த சட்டமே பாருங்களேன், தனித்த பெண்களின் உணவு பாதுகாப்பு சட்டம், அதுதான் ரேஷன் கார்டு. எனக்கு அது அரசியலில் சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அரசியலுங்கிறது போராட்டம் பண்ணுறதோ இல்லை பெருசாக ஒன்று ஒரு விஷயங்களை சாதிக்கிறதோ மட்டும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன எளிய குரல் இருக்குல்ல, அந்த குரலுக்கு செவி கொடுக்கறதும் அரசியல் தான்.
கண்டிப்பா. அந்த ஷோலயே பார்த்தோம், நீங்க பேசும்போது உங்களோட ஒரு இமோஷனலான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நாங்க பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு அதை சொல்லும் போதே கண்ணு கலங்கிடுச்சு. இங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருந்துச்சு. உங்க வாழ்க்கையில அப்படி என்னதான் நடந்தது, ஏன் தைரியமா பேச ஆரம்பிச்சீங்க நீங்க? ஆனா அந்த இமோஷன் எங்களுக்கு தெரிஞ்சது.
இல்லை, அந்த 10 செகண்டில் உங்களுக்கு என்ன உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நீங்கள் ஏன் கண் கலங்குனீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அது எவ்வளவோ இருக்கும். அந்த ரேஷன் கார்டு மட்டுமே இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இருக்கும். அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்குங்களேன், நீங்கள் தனித்து இந்த இந்திய சமூகத்தில் ஒரு பெண் வாழ்கிறான்னா ஏன் இவ்வளோ சலுகைகள் தரணும்? ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும். ஏன் பெண்ணுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க? நீங்கள் எதை எடுத்தாலும் பெண்களுக்கே சரி ஆண்கள் குறைப்பட்டுக்குவாங்க. ஏன்னா அவள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை சந்திப்பாள். உங்களுக்கு ப்ரிவிலேஜாக இருக்கிற பல விஷயங்கள் அவள் போராடி போராடி வாங்கணும்.
உங்களுக்கு எப்படி இந்த ஜீவோ பத்தி தெரிய வந்தது மேம்?
எனக்கு வந்து நம்ம தேடுவோம் இல்லையா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நிறையா பேர்த்துட்டு சஜஷன் கேட்பேன், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், எனக்கு டைவர்ஸ் வாங்கணும், வாங்கி தான் வாங்க முடியுமா?
இப்போ உங்களுக்கு விவாகரத்து நடந்திருக்கா?
இல்லை, விவாகரத்து இன்னும் வாங்கலை.
வாங்கல.
ஏன்னா வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கல, எனக்கு அது அப்போ தேவையில்லைன்னு பட்டுச்சு. ஏன்னா மறுபடியும் டயர்ட் ஆகிட்டேன். ஆல்ரெடி இதுக்கு ஓடி ஓடி கொஞ்சம் டயர்டில் இருந்தேன்.
எவ்வளவு வருஷம் ஆச்சு இது கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த ரேஷன் கார்டு?
நான் ப்ராப்பராக அரசு அலுவலகம் போய் போராடுனது 6 மாதம்.
ஓகே.
அதுக்கு அந்த 8 வருஷம் போராடுறது வந்து இந்த கணவர்கிட்ட நம்ம ஊரில் பஞ்சாயத்துகள்னு 4 பேர் இருப்பாங்க, அவங்கள வச்சு பேசுகிறது, பையன் மூலமாக கெஞ்சுறது, கொஞ்சம் சமாதான முறையிலேயே இந்த 8 வருஷம் நான் ட்ரை பண்ணேன்.
உங்க கணவர்கிட்டயே கேட்டிருப்பீங்க.
எனக்கு என்னென்னா சட்டப்பூர்வமாகவே முழுசாக வெட்டி விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு வரல.
ஓகே.
என்ன காரணம்னா மகன் இருக்கார், அவருக்கு ஒரு உறவு வேணும். இப்போ எனக்கு கணவன் உறவு வேணாங்கிறத விட பையனுக்கு அப்பாங்கிற ஒரு உறவு வேணும்னு நான் நினச்சேன்.
ஆமா.
அதனால் நான் அதை பெருசாக புஷ் பண்ணலை.
இப்ப நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஏதாச்சும் அவர்கிட்ட இருந்து இது வந்ததா ரிப்ளை?
இல்லை, அவர் பார்த்துருப்பார் கண்டிப்பாக. ஆனால் என்னென்னா சிஎம் வரைக்கும் போனதுனால கண்டிப்பாக பயப்படுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒருவேளை ஏன்னா எளிய மனிதர்கள் கண்டிப்பாக பயம். ஏன்னா வந்து திட்டுற அளவுக்கான ஆளும் கிடையாது. ஆனால் அது சிஎம் வரைக்கும் போனதுனால குற்ற உணர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம், இல்லை என் கண்ணீர் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
அவ்வளோ நல்லான்னு தெரியல. ஆனாலும் இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் அவர்கிட்ட இருந்து வரல.
பேசிட்டு இருக்கும்போது நடுவுல பெண்களுக்கு கிடைக்கிறத பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அதுல என்ன சந்தேகம்னா, பொதுவாவே ஒரு பெண்ணுக்கு ஒரு சலுகை கிடைக்குது, ஒரு 1000 ரூபாய் வழங்குறதா இருக்கட்டும், இல்ல இலவச பேருந்தா இருக்கட்டும், இதுல ஒரு கோபம் இருக்கு. எதுக்கு அவங்களுக்கு அதை தரீங்க, இது தேவையா அப்படிங்கிற ஒரு கோபம் அந்த சமுதாயத்துல பார்க்க முடியுது. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஒரு கோவம் இருக்குல்ல, இலவச பேருந்துக்கும் மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு மட்டும் ஏன் தரீங்கன்னு ஒரு ஒரு பொது பொது புத்தி அது. அந்த கோவத்தில் என்ன இருக்கும்னா, பெண்ணை ஏன் படிக்க வைக்கல, பெண்ணை ஏன் வெளியே விடலை, தன்னை மீறி போடக்கூடாது.
ஓ.
இவங்களுக்கு அதுதான் அந்த ஈகோ தான். நீ வந்து என்னை நம்பியே இருக்கணும், உன்னோட இண்டிபெண்ட் அவங்களுக்கு வலிக்கும், கஷ்டமாக இருக்கும்.
ம்.
உங்கள்கிட்ட வந்து கையேந்தி எனக்கு 10 ரூபா பஸ்ஸு காசு கொடுன்னு கேட்குறது எப்படி, உன் காசு வேணாம் நான் பஸ் ஏறி போகிறேங்கிறது எப்படி?
ஓ.
இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏழை பெண்களுக்கும் கிடைக்கல, பணக்கார பெண்களும் தான் இதை வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
ம்.
நல்லா வசதியாக இருக்க பெண்களும் வாங்குறாங்க, ஏழை. அந்த உரிமைத்தொகையோட சாராம்சமே என்னென்னா, ஒரு குடும்பத்தில் குடும்பத்தலைவியாக இருக்கிறவ சும்மா இருக்கிறான்னு ஒரு பேச்சு இருக்கும். நீ சும்மா தானே இருக்கிற, ஆனால் அவள் உழைப்பா, அவ்வளோ உழைப்பு அவ போட்டுக்கிட்டு இருப்பாள் அந்த வீட்டில்.
ஆமா.
அவளுக்கு சம்பளம்னு போட்டால் இவங்களால யாராலையுமே கொடுக்க முடியாது. அப்போது அரசாங்கம் அவங்க உழைப்புக்கு மரியாதையாக அந்த 1000 உரிமை தொகை கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாயும் அவள் என்ன பண்ணுவான்னா சேமித்து தன் பிள்ளைகளுக்கு தான் செலவு பண்ணுவாள். அப்போ இது எவ்வளோ அத்தியாவசியமான தேவை.
ஆமா.
இதில் வந்து நம்ம எப்படி அது ஆண் ஒரு பொது புத்தி சொல்லுதுன்னா, அதை ஒரு பொண்ணு சொன்னான்னா அது ஆணாதிக்க புத்தின்னு தான் எடுத்துக்கணும். ஆணாதிக்க புத்தி ஆண்கிட்ட மட்டும் இருக்காது, பெண்ணுக்கிட்டேயும் இருக்கும்.
பெண்கள்கிட்டயும்.
இந்த ரேஷன் கார்டை தனித்த பெண்களும் குடும்பத் தலைவி தான், அவங்களுக்கு தரலாங்கிறத ஜீவோ, இந்த இலவச பேருந்து கட்டணம், மாதம் 1000 ரூபா கல்லூரிக்கு கொடுக்குற பணம், அது முதல்ல தங்கமாக இருந்துச்சு, தாலிக்கு தங்கம்மா ஏன் மாற்றினாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, தாலிக்கு தங்கமா இருந்தத இப்ப படிச்சுட்டா அவளே சம்பாரிச்சிரும்.
ஆஹா, +2 தான் இப்போ அது சொல்லி முதல்ல அதுக்கோட குவாலிஃபிகேஷன் +2, அடுத்த குவாலிஃபிகேஷன் தான் டிகிரி வச்சாங்க.
ஆமா. டிகிரி வந்தாங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தங்கத்தை விட நீ கல்லூரிக்கு அனுப்ப முடியாமல் சில பிள்ளைகள் தடைப்படுது இல்லை. கல்லூரி முடித்தா தானே கல்யாணம், ஆனால் கல்லூரிக்கு போகணும்ல, எப்படி போவான்? அப்போ கல்லூரி போகிறதுக்கானது என்ன, நம்ம தங்கத்துக்கு கல்யாணத்துக்கு தாலி கொடுக்குறத விட மாதம் 1000 ரூபா கல்லூரிக்கு கொடுங்க, நீ கல்லூரி போய் படி.
போகிறதுக்கு காசு. ம். ஆமா.
என்னை கேட்டால் இதுவுமே பத்தாது. இன்னுமே பெண்களுக்கு வந்து நிறைய செஞ்சாச்சு, இன்னும் கூட செய்யணும். செஞ்சால் தான் இந்த முழு நாடுமே வளர்ச்சி அடையும்னு நான் நம்புகிறேன்.
ம்.
பெண் வளர்ச்சியில தான் இந்த நாட்டின் வளர்ச்சி அடங்கியிருக்கு. ஒரு பெண்ணோட வளர்ச்சியை நகரத்துலேருந்து ஒப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நகரத்தில் வேறு வேலைக்கு போகுது அந்த பொண்ணு, விமானம் ஓட்டுறாங்க, இதோடு முடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இன்னும் கிராமங்களில் எங்கே அடித்தட்டு நிலையில் பெண்கள் வந்து படுற கஷ்டங்கள் தான் அரசின் நலத்திட்ட உதவிகள்லாம் அவங்களும் ஒரு காரணம்.
ஆமா, இப்போ நீங்க சொன்னோட எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, ஒரு பெண்கள் மேல எப்பயுமே ஒரு அடக்குமுறை இருந்துகிட்டே இருக்கு. அவ வந்துட்டு கணவனால கைவிடப்பட்டாலும் சரி, இல்ல விதவையா இருந்தாலும் சரி, உங்களோட ஒரு சூழல்ல, உங்க ஒரு கிராமிய சூழல்ல நீங்க கணவன் விட்டு பிரியும் போது உங்களை மத்தவங்க எல்லாம் எப்படி உங்களை பார்த்தாங்க? என்ன மாதிரியா அவங்க விமர்சிச்சாங்க?
என்ன மாதிரியாக விமர்சிப்பாங்க. அதை விமர்சிக்கிறதே பெண்ணாக இருப்பாங்க. அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆணை விட பெண் தான் ஃபஸ்ட்டு அந்த வார்த்தைகளை விடுவாங்க.
வார்த்தையை சொல்லுவாங்க.
ஏன்னா சாவியை இப்போ அவ கையிலே கொடுத்துட்டாங்க. அவளுக்கு விலங்க போட்டு சாவி அவ கையிலே கொடுத்துட்டாங்க. அவள் பத்திரமா வச்சுக்குவாள்ல, நாம் தலையிடவே தேவையில்லையே. ஒரு பெண்கிட்ட புனிதத்தை ஒழுக்கத்தை எல்லாத்தையும் அவ கையிலேயே நீ தான் இதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு அவகிட்டயே கொடுத்துட்றது. அவளை நம்ப வச்சிடுறது, அவளே பார்த்துக்குவாள்ல.
சரி, இப்ப அந்த சூழலை விடுங்க. இப்போ ஒரு சிட்டி இந்த மாதிரி ஒரு இடத்துல இது பெருசா பேச
சிட்டியில் எப்படின்னா, இப்போது ஒரு மரியாதையாக பேசுங்க, மரியாதை இல்லாத பேசுங்க, போங்கங்க நாயே அப்படின்னு ஒரு மரியாதை தன்மை இருக்கும்ல, அது சிட்டியில் நடக்கும். போடா நாயே கிராமத்தில் இருக்கும். இதுதான் வித்தியாசம். உங்களுக்கு சிட்டிலேயே நடக்கும். நான் என் கணவர் விட்டு பிரிந்த பிறகு தான் போய் கவிதைகள் எழுதினேன். 4 புத்தகங்கள் போட்டேன்.
என்னென்ன மாதிரியான கவிதைகள்லாம் எழுதுவீங்க?
என்னோடய கவிதைகள் வந்து ஒடுக்கப்பட்ட எளிய பெண்களின் வாழ்வியல், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள், அவங்கள பற்றின தான் என்னோடய கவிதைகள் எல்லாமே இருக்கும். 4 புத்தகங்களும் முதல் புத்தகத்துக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தோட விருது வாங்கினேன். தலைப்பு வந்து வாலிபற்ற உடல்காரி, அந்த கவிதை தொகுப்பு உடல்காரி.
வாலிபற்ற உடல் கவி.
ரெண்டாவது வந்து பியூலா, மூன்றாவது பிங்க் நிறக்கடல், நான்காவது ஔவையின் முத்தம்.
இப்போ என்னன்னா, நீங்க கிராமத்துல இருந்து வரீங்க. அங்க பெருசா இந்த மாதிரி அரசியல் பத்தின ஒரு புரிதல், உங்களுடைய தெளிவான வார்த்தைகளா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு ஏன் அரசியல் மேல இவ்வளோ ஒரு அதீத ஈடுபாடு இருக்கு?
அது நான் நிறைய சினிமா பார்ப்பேன் சைல்டுஹுட்டில்.
முதல்வன் படம் பார்த்துட்டு
நான் என்னோட அரசியல்லாம் இவர் நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, அந்த அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அங்கிருந்து வந்த அரசியல் நம்மளதெல்லாம்.
ஓ ஓ, அந்த மாதிரி அரசியல்.
முதல்வன் அரசியல்லாம் கிடையாது. அந்த பாட்டு கேட்கும்போது அப்படி கூஸ்பம் போகும். அப்போ அங்கே அப்போல்லாம் என்னென்னா, நான் ஒரு 6-7 வயசு இருக்கையில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். 1.5 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி படம் பார்த்தது ஞாபகம் இருக்குது. எம்ஜிஆரோட படங்கள், சிவாஜியோட படங்கள், சிவாஜியோட வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்துட்டு ஸ்கூலில் அதே மாதிரி இப்போ பேசுனா இன்னுமே பேசிகிட்டு இருக்கிறோம் நாங்கள். இன்னும் பிள்ளைங்க அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட வசனங்களை மேடையில் ஸ்கூலில் அது எது சினிமா தான் கொடுத்த தாக்கம். அப்போ அப்படி வரும்போது ஸ்கூலில் சத்துணவு போடுறாங்கன்னு தெரிஞ்சு சாப்பாடு போடுறாங்கன்னா பள்ளிக்கூடமே அனுப்பி வச்சாங்க. அப்படி தான் நான் பள்ளிக்கூடம் போனேன். அப்போ நான் என்ன சொல்லுவேன், சோறு போட்டிருக்காங்க, எம்ஜிஆர் நல்லவர், அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு முட்டை போட்டிருக்காரு கலைஞர் தான் நல்லவர்.
ஆ.
நம்ம அரசியல் எப்படி வருது பாருங்க.
ஆ.
அப்போது என்னோட தேவையை யார் எனக்கு பூர்த்தி பண்ணுறாங்களோ, முன்பின் தெரியாத ஒருத்தர் என்னோட பசியை யோசிக்கிறாங்களோ அவங்க நல்லவங்களா தெரியுறாங்க. அப்படிதான் அரசியல் வருது. அப்போ சோறு போட்டது யார்? அப்படிதான் அரசியலே பேசுகிறோம். அப்புறம் இன்னும் டீ கடை அரசியல் இருக்கும். ஏய் நீ இப்படி தான் அவன் பண்ணியிருக்கணும், இந்த போரில் அவன் இப்படி பண்ணது தப்பு, அப்படி பண்ணது தப்பு, இவன் அரசியல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பான்.
ம்.
ஏன்னா எளியவனுக்கு தான் அரசியலே தேவைப்படுது. அப்போ என்னை சுற்றி இருக்க ஆட்கள் எல்லாமே நீங்கள் உட்காந்து பேசுனா பயங்கரமாக அரசியல் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு 10-20 வீடு இருக்கும் காம்பவுண்டு வீடு. எங்கள் காம்பவுண்டுக்கே பேர் பாரத விலாஸ்.
ஓ!
ஆமாம், ஏன்னா எல்லா மதத்தினரும் சாதியினரும் அந்த இருப்போம், நாங்கள் ஒன்றா இருப்போம். அது எப்படின்னா, ஆமாம், அந்த படம் இருக்குது, பாரத விலாஸ்னு ஒரு படம் இருக்குது.
ஒரு படம் கூட இருக்குல்ல? பாரத படம்.
அந்த படம் பார்த்துட்டு வந்து எங்கள் காம்பவுண்டுக்கு பேர் வச்சாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது அரசியல் தானே தெரிச்சு தானே ஆகணும்.
பொதுவாவே ஒரு கருத்து இருக்கு ஒரு பொதுமக்களுக்கு. அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியலா அதெல்லாம் ஒண்ணும் நல்லா இல்ல, அது ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்ற ஒரு திங்கிங் தான் அதிகமா நம்ம பாக்குறோம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு இதுல நீங்க வந்துட்டு இல்ல அரசியல்னால நான் இவ்வளவு பலன் அடைஞ்சிருக்கேன், அரசியல் நன்மைதான் அப்படின்னு பேசுனது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு நல்ல பார்வை அந்த அரசியல் மேல?
அரசியல் பிடிக்கல, நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணங்கள் வந்து அவங்களால ஒரு தீர்க்கமான அரசியல் விமர்சனத்தை பண்ண முடியாது. நீங்கள் நிஜமாவே அரசியல் மீது அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது அப்படின்னா ஒரு ஆழ்ந்த அறிவார்ந்த ஒரு விமர்சனத்தை அவங்க வைக்கணும்.
ஏன் பிடிக்கல, ஏன் இப்படி இருக்குன்னு?
அதை அந்த விமர்சனங்கள் மற்றவங்களுக்கு பல பயனுள்ளதாக இருக்கணும். நீங்கள் சுயநலமாக இருந்தீங்கன்னா அரசியல் வெறுப்பாங்க. பொதுநலமாக இருக்கவங்க மட்டும்தான் அந்த அரசியல் தப்புப்பா, அதில் இப்படி ஒரு மிஸ்டேக் இருக்குது, இதை சரி பண்ணால் மக்களும் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லுவான்.
இவங்களால அதை ஃபிகர் அவுட்டே பண்ண முடியல, என்ன பிரச்சனை?
பண்ண முடியாது. ஏன்னா இவங்க சுயநலமாக இருக்காங்கல்ல. பக்கத்தில் இருக்கவன் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலான்னா பட்னியாக இருந்தால் பட்னி கிடக்காட்டி என்ன, அதுக்கு பேர் காழ்ப்புணர்ச்சி தானே. அது எப்படி அரசியல் விமர்சனம் ஆகும்? நீங்கள் அரசியல் மோசம்னு சொன்னால் அதுக்கு தகுதியாக ஒரு விமர்சனம் வையி. இப்போ நாங்கள் அரசியல் எங்களுக்கு வேணும், இந்த அரசியல் தான் கடைசி வரைக்கும்னா, இப்போ எனக்கு ஒரு இத்தனை திட்டங்கள் அறிவிக்கிறாங்கல்ல, நீ 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு காலத்தில் ஃபெயில், அதாவது 8ஆம் வகுப்பு வரைக்கும் பாஸ் கிடையாது.
ம்.
எப்போ நான் படிக்கிறப்போ 90 மேலே தான் அந்த ஒரு திட்டம் வருது, ஆல் பாஸ் அப்படிங்கிறது. அதில் எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது தெரியுங்களா?
ஓ.
அதை கலைஞர் கொண்டு வந்தார். அதை ஏன் சொல்கிறோன்னா, நாங்கள் படிக்கும்போது 1ஆம் வகுப்புலேருந்து நாங்கள் பாஸாக ஃபெயிலாக போய் ரிசல்ட்டு பார்க்கணும்.
ம்.
இதுவே 8ஆம் வகுப்பு வரைக்குமே நடக்கும்.
ம்.
நான் 6ஆம் வகுப்பு போகும்போது தான் தெரியுது ஃபெயிலியர்ஸ் அக்காங்கன்னு ஒரு கேட்டகிரி. 6th ஸ்டாண்டர்டில் 15 வயசு அக்கா கூட 2வது வருஷம் 3வது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. ஃபெயில் ஆகி
ஓ.
3 வருஷம் ஃபெயில் ஆகி அதே கிளாஸில் உட்காந்துருக்குறாங்க.
கிளாஸ்ல படி.
அதில் மறுபடியும் அவங்க போக சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
ம்.
அந்த குழந்தைங்க வேறு வழி இல்லாமல் பண்ணோம். சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 6ஆம் வகுப்பு 3 வருஷம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. இப்போது 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீ கட்டாயம் இலவச கல்வி, நீ படித்தே ஆகணும், நீ ஸ்கூல் வந்தே ஆகணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்த பிறகு குறைந்தபட்சம் பிள்ளைகள் டிப்ளமோ படிக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் டிப்ளமோ படிக்கிறாங்க, ஐடிஐ போகிறாங்க, குறைந்தபட்சம் கரஸ்லையாவது ஒரு பிஏ டிகிரியாவது வாங்குறாங்க. அதுக்கு நகர்த்தினது எதுன்னா, இந்த ஃபெயில் 8வது வரைக்கும் பாஸ் ஃபெயில் நிறுத்திவிட்டு ஆல் பாஸ்ன்னு ஒன்று அரசியல் யோசித்து பண்ண வச்சதுனால. அப்போ அது வரிசையாக இந்த அரசியலை நான் இப்படி தான் உற்று நோக்குறேன்.